எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க பரமக்குடி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. பரமக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த எலெக்ஷன்களை அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற வாக்குல இந்த இடத்துல வந்து கண்டினியூஸ் வெற்றி கூட அவங்க, அதாவது கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அஞ்சு முறை வந்து இவங்க தொடர் வெற்றி இவங்க பெற்றிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில பரமக்குடி தொகுதி அதிமுகவுக்கு மிக நெருக்கமான தொகுதியா இருக்கிறத நம்மளுக்கு பார்க்க முடியுது. அடுத்த திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஆறுல இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ் மாநில காங்கிரஸ் மூணார் கட்சியை சேர்ந்தவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது பதினாறு முறை பரமக்குடி தொ-, பதினாறு முறை தேர்தலில் பரமக்குடி தொகுதியில ஏழு முறை அதிமுகவும், ஏழு நாலு முறை வந்து திமுகவும், மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும், ஒரு முறை வந்து தமிழ் மாநில காங்கிரஸும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமக்குடி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில இங்க நம்ம நம்ம இரண்டு தேர்தல்கள் எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முத்தையா அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து டிஎம்கே சார்பில் ஆஹ் தாய்சி தாய் தாய்சை வீரன் தாய்சை வீரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு, அடுத்து திமுக சார்பில் தாய்சை வீரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் நாற்பது புள்ளி ஐம்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி சார்பில் இந்த இடத்துல பாலகணபதி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளும் அஞ்சு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. இருளன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பது வாக்குகளும் ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் பெற்று இங்க அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த முறை திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் எஸ் முருகேசன் அப்படிங்கிற ஒரு போட்டிக்கிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி தொண்ணூறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சதன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் சசிகலா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினாறாயிரத்தி நானூத்தி முப்பது வாக்குகளும் ஒன்பது புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமக்குடி தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த இரண்டு தேர்தல்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அ- அ- அதாவது திமுக தான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த இந்த தொகுதி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை ஒட்டி வரும். அந்த வகையில் இந்த இடத்துல நவாஸ்கனி அப்படிங்கிறவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நவாஸ்கனி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர்னு நினைக்கிறேன். அவர் நவாஸ்கனி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அறுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு வாக்குகளும் முப்பது புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதமும் இந்த இடத்துல வந்து வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் ராமநாதபுரம் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாயனார் நாகேந்திரன் தான் போட்டிட்டு இருக்காரு. நா- நாகேந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய அளவுல வந்து நிறைய இடத்துல லூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தொகுதியில ஓரளவுக்கு வாக்குகள் வந்து நெருக்கமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல ஆனந்த் அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு ஆஹ் இல்ல புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு நாற்பத்தாறாயிரத்தி இந்த இடத்துல நாப்ப அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில புவனேஸ்வரி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது வாக்குகளும் மூணு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க, நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் இந்த இடத்துல அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மறுபடியும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சார்பா நவாஸ் கனி தான், அதாவது திமுக கூட்டணியில போட்டிட்டு அவர் தான் வந்திருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்பது வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி பதினெட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்காரு. மறுபடியும் பரமக்குடி அதாவது ராமநாதபுரம் தொகுதியை அவர் கைப்பற்றியிருக்காரு. அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல வந்து திமுகவுக்கு பலம் இருக்கு நம்மளால பார்க்க முடியும். அடுத்து இந்த தொகுதியில ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பாஜகவை சார்ந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதாவது பலா- பலாப்பழம் சின்னத்துல இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா இருந்தாரு. ஆனா என்டிஏ கூட்டணி சார்பில் நின்னாரு. ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் முப்பது புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறாரு. அடுத்து மூன்றாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆஹ் இந்த இடத்துல சந்திரா அப்படிங்க சந்திரபிரபா அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு பதினேழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதிமுக நாலாம் இடத்துக்கு போயிருக்காங்க. ஜெயபிரபால் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அம் பதினேழாயிரத்தி பதினாறாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு வாக்குகளும் ஆ- எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் இந்த இடத்துல மூன்றாம் இடத்துக்கு முன்னேறியிருக்காங்க. ஆஹ் அதிமுக நாலாம் இடத்துக்கு பின்தங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமக்குடி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில அதிமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தேழு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வாக்குகளை மிகப்பெரிய அளவில் இழந்திருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு அதிமுகக்கு ஏன் சரிவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இண்டிபெண்டா நின்று இண்டிபெண்ட் கேண்டிடேட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திச்சதுனால தான். ஸோ அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தென்சீமையில இருக்க பரமக்குடியும் ஓரளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இவங்க ஒரு டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பது புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பது புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி எட்டு புள்ளி பத்து எட்டு சதவீதமும் வாங்கி அவங்களோட வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் சேகரித்து வச்சிருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி ரெண்டு ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்பது புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்பது புள்ளி இருபது சதவீதம் வாங்கி அவங்களோட வாக்கு வாக்கு சதவீதங்களை அவங்க உயர்த்திக்கிட்டே போறாங்க. ஸோ அது எப்படி வந்து இந்த தடவை மெயின்டைன் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பரமக்குடி தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். அந்த வகையில மொத்த வாக்காளர்களா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தொரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் இருபத்தி மூணு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபது ஆண்களும் நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பதினாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஆண்களும் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட வா வாக்குகள் வந்து ஓரளவுக்கு அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து பரம பரமக்குடி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அந்த வகையில கடந்த எட்டு தேர்தல்களில் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் போல இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அறுபத்தெட்டு புள்ளி எழுபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்பது புள்ளி முப்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபது ச அறுபத்தாறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்பது புள்ளி அறுபது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல அறுபத்தாறு புள்ளி அறுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல அறுபத்தெட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதமாகவும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குகள் மிகப்பெரிய அளவில் சரிச்சிருக்கிறது ஏன்னு தெரியல. ஸோ அங்கே இருக்கிற மக்களுக்கு மிக மிகப்பெரிய அளவில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து கவுன்சிலிங் கொடுத்து வாக்குகளோட மிகப்பெரிய அத்தியாயத்தை சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாக்குகள் த தவறாமல் செலுத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் இந்த தொகுதி மக்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல இந்த தடவை கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதை எப்படி வந்து இந்த மக்கள் நிறைவேற்றி வைக்கிறாங்க, நம்மளோட நம்மளோட ஆசை, நம்மளோட நூறு பர்சன்ட் கனவுங்கிறத பரமக்குடி தொகுதி மக்கள் நிறைவேற்றுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பரமக்குடி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பரமக்குடியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஆஹ் இந்த இடத்துல பாஜக வந்து பாஜக எப்படியும் நான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இணைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்தாலும் பாஜக வந்து அந்த வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ நான் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஸோ அவர் வந்து இந்த தடவை இந்த இடத்துல வந்து மொதல் வந்து வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் அறுபத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதிமுக கூட்டணிக்கு. ஸோ அதை இபிஎஸ் அவர்களும் பாஜக தலைமையிலான நயினார் நாகேந்திரன் அவர்களும் எப்படி வந்து சமாளிக்க போறாங்க, எப்படி வெற்றி பெற போறாங்க, இந்த வாக்குகளை எப்படி வந்து அவங்க ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக திமுக வந்து இவ்வளவு குறைவா இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன், அதுக்கப்புறம் நடந்த சில சில இன்சிடென்ட்ஸ் இன்சிடென்ட் இன்சிடென்ட்லாம் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில திமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளி பத்தொன்பது சதவீதமும் அறுபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் இழுபறியில இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு அறுபது சதவீத வாய்ப்புகளும் திமுக வெற்றி பெறுவதற்கு முப்பது சதவீத வாய்ப்புகள் இருக்கு. மீதி பத்து பத்து சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுற ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட தலைமையிலான யாராச்சும் இந்த இடத்துல நின்னாங்க அப்படின்னா, தனிச்சு போட்டிட்டாங்கன்னா அவங்க வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த இந்த தொகுதியில ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வாக்குகள் இருக்கு. ஸோ அது எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத அதிமுக திமுக கூட்டணியை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதமும் பத்தொன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் தேர்தலில் இவங்க இந்த பர்சன்டேஜ் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்கள் நிறைய பிளவுபடுகள், அதாவது அவங்களோட கட்சிகள்ல இருந்து நிறைய நிறைய பேர் வந்து நட்சத்திர பேச்சாளர்கள் சம்திங் இந்த காளியம்மாள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் விலகி போயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எந்த அளவில் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுல தான் இந்த தடவை போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு. ஸோ அது அஃபெக்ட் ஆனாலும் ஒரு தனி ஒரு ஒரு தனிமையான ஒரு வாக்குகள், அதாவது இவங்களுக்கு உண்டான ஒரு வாக்குகள் வந்து பத்து புள்ளி நாற்பது அறுபத்தி ரெண்டு சதவீதமும் பத்தொன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை சீமான் அவர்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறாரு, அதை எப்படி வந்து சமாளிச்சு அந்த இடத்துல வந்து வாக்குகளை சேகரிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு கூட்டணி பற்றி விவாதிக்கல. ஸோ கண்டிப்பா அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடைபெற போகுது, என்ன பண்ண போறாங்க, அது நம்ம என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்க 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 நம்மளுக்கு எல்லாமே ஒவ்வொன்றா ரிவீல் ஆகும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதமும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்ப வரைக்கும் கூட்டணிகளை பற்றி எங்கேயும் விவாதிக்கல. ஸோ அவங்க பிரச்சாரங்கள் மேற் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மட்டும்தான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஸோ மக்களை ஃபஸ்ட்டு சந்திக்கணும், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல வந்து அவங்க எல்லா பக்கம் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் மீ அதெல்லாம் மீறி மக்களோட, ஏன்னா அவருக்குன்னு ஒரு பேன் ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ அந்த ஃபேன் பேஸை வச்சு அவர் வந்து வாக்குகளை சேகரிக்கணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் டஃபஸ்ட் ஜாப். பட் ஆனால் டஃபஸ்ட் ஜாபாக இருக்கும். பட் ஆனால் அவருக்கு அவரோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் வெளியே வந்து தெரிஞ்சதுன்னா, ஒரு அரசியல்வாதி ஃபேஸாக வந்து விஜய் அவர்கள் தெரிஞ்சார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் வந்து இவர் பக்கம் கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அப்படி விஜய் அவர்கள் எப்படி வந்து கேரி ஓவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு.
எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுக நம்ம சொன்ன மாதிரி தான் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் வாக்குகள் கணிசமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கிற ஜான் பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த தொகுதியில் ஓரளவுக்கு புரட்சி பாரதம்னு நினைக்கிறேன் அந்த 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 கட்சி பேர். ஸோ சரியாக தெரியல. ஸோ அவங்கெல்லாம் வந்து இவங்க பாஜக கூட்டணியில் தான் இருக்காங்க என்டிஏ சார்பில். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கொஞ்சம் வாக்குகள் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் முப்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து இந்த இடத்துல வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இபிஎஸ் அவர்கள் எந்த மாதிரியான ஸ்டாண்ட் பை இருக்க போறாரு? ஏன்னா ஓபிஎஸ் இல்லாத அதிமுக, டிடிவியோட அந்த பதில் தாக்குதல்கள்லாம் பார்த்து எப்படி சமாளித்து எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில அவங்க மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை வந்து சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டிராபேக்கை சந்திச்சிருந்தாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், அப்புறம் மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்காங்க. ஏன்னா மக்கள் நீதி மய்யம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த அளவுக்கு இந்த இடத்துல சோபிக்கல அப்படின்னாலும் இனி வரும் காலங்கள்ல அவர் சோபிப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இதா இருக்கு. ஏன்னா அவரு அவர் வந்து ஃபர்ஸ்ட் அவர் முன்மொழிந்ததே பார்த்தீங்க முன்முனைந்ததே பார்த்தீங்க அப்படின்னா திமுக எகெனஸ்டா தான் கமலஹாசன் அவர்கள் வந்து முன்முனைந்தாரு. பட் ஆனால் மறுபடியும் அவங்களோடய போய் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறப்போ அது வந்து அந்த ஓட்டுகள்லாம் வந்து இப்போ சீமான் பக்கமோ இல்லை சீமான் அவர்கள் பக்கமோ இல்லை விஜய் அவர்கள் பக்கமோ திரும்புறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது மறுபடியும் மீண்டும் திமுகவுக்கு போமா அப்படிங்கிறது கொஞ்சம் ஐயப்பாடான விஷயம் தான். ஏன்னா பொதுவாகவே சொல்கிறேன், மக்கள் நீதி மய்யம் மேலே இருக்கிற ஒரு ஒரு தாட்ஸ் வந்து இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அது எப்படி வந்து கமலஹாசன் அங்கே ரெக்டிஃபை பண்ணி திமுக ஒரு ஓட்டு சேகரிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நான் நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம் இந்த இடத்துல வாக்குகளை வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபட தெரிவிச்சிட்டாங்க. ஸோ தனிமை தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சீமானை பொறுத்தளவுக்கு கூட்டணி கட்சிகளோட இணைய வாய்ப்புகள் இல்லை. இப்படி அப்படி இணைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்னா திமுகவோட இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க திமுக அதிமுகவோட இவங்களுக்குன்னு ஒரு கூட்டங்கிறது இப்போ வரைக்கும் அவர் எந்த ஒரு கட்சியை சார்ந்தும் அவர் பேசல. ஏன்னா பாமகவையும் அவர் விமர்சிக்கிறது இல்லை, பாஜகவையும் அவர் விமர்சிக்க அதிகமாக விமர்சிக்கிறது இல்லை. அவங்க அவரோட ஃபோக்கஸ் திமுகவும் காங்கிரஸ் மட்டும்தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ காங்கிரஸோட கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இடதுசாரி கட்சிகள் கண்டிப்பாக திமுக கூட்டணி விட்டு வரமாட்டாங்க. ஸோ எந்த மாதிரி எப்படி இருக்க போகுது, என்ன நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களோட கொள்கை வந்து தனிச்சு தான் போகும் அப்படிங்கிறதுல அவர் எந்த ஒரு அவர் ஒரு கான்ஸ்டண்டா இருக்காருங்க. அதனால வந்து அது வாய்ப்புகள் மிக குறைவு. பட் ஆனால் தனிச்சு போட்டிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுல இவ்வளோ பர்சன்டேஜ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு புது வரவா இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி கூட்டணி கட்சி இப்போ வரைக்கும் விவாதிக்காத காரணத்தினால பதிமூணு புள்ளி நாற்பத்தேழு பர்சன்டேஜ் வந்து தனி தனிச்சு போட்டியிடுற நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதை எப்படி வந்து எப்படி வந்து விஜய் அவர்கள் வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு போக போறாரு, என்ன பண்ண போறாரு, இல்ல அவரோட கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்படுறாரு, திமுக திமுகவோட அவர் இணையறதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்க. அப்படி பார்க்குறப்போ அதிமுகவோட இணைஞ்சார் அப்படின்னா அந்த தொகுதியை அவர் மிகப்பெரிய அளவில் கை, ஏன்னா அதிமுகவோட இணைஞ்சார் அப்படின்னா இருநூத்தி பத்து தொகுதிகள் பக்கமா இருநூறு தொகுதிகள் பக்கமா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுக்கும் வாக்கு சதவீதங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. அதிமுக வந்து மிகப்பெரிய அளவில் பழமையான கட்சி காரணமாக இது இந்த இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி, இபிஎஸ் அவர்களோட அந்த கூற்று வந்து பளிச்சது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி வந்து திமுக அதிமுகவோட சிற தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அது விஜய் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அது அவர் என்ன ஸ்டாண்டில் இருக்காரு, எப்படி வந்து அவர் அவர் பக்கம் அவர் பக்கம் அவர் பக்கம் நியாயம் ஒன்று இருக்கும். அதை எப்படி அவர் வந்து கேரி ஓவர் பண்ணிட்டு அந்த மக்களை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணி சொல்லுங்க, எங்களுக்கு அப்பதான் தெரியும்.